ஹாய், ஹலோ எல்லாருக்கும். சாதாரண நிகழ்காலம் simple present tense இன்னைக்கு பார்க்க போறோம். நான் எழுதுகிறேன், அவன் எழுதுகிறான், அவள் எழுதுகிறாள், அது எழுதுகிறது, நீ எழுது, நீங்கள் எழுதுகிறார்கள், அவர்கள் எழுதுகிறார்கள், நாங்கள் எழுதுகிறோம். இதை வந்து பார்ப்போம். இது எல்லாமே simple present tense. இப்போ நான் எழுதுகிறேன், ஐ போட்டாச்சு. அடுத்து ரைட் போட வேண்டியதான். ரைட், நான் எழுதுகிறேன். அவன் எழுதுகிறான், he write. He put write, writes போடணும். ஏன்னா வெர்போட எஸ் போடணும். He ஷீட்டுக்கு வந்து வெர்போட எஸ் வந்துருங்க, சரிங்களா? அவள் எழுதுகிறாள், she right போட்டு வெர்போட எஸ் போட்டுருங்க. She writes, சரிங்களா? He ஷீட்டுக்கு எஸ் வந்துடும். அது எழுதுகிறது, ரைட்டு போட்டு வெர்போட எஸ் போட்டுருங்க. அது எழுதுகிறது, சரிங்களா? நீ எழுதுகிறாய், you write. நீ எழுதுகிறாய் இல்லை நீங்கள் எழுதுகிறாய், நீங்கள் எழுதுகிறீங்க அப்படின்னு சொல்றவங்கள நீங்கள் எழுதுகிறார், நீங்கள் எழுதுகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அவர்கள் எழுதுகிறார்கள், they write. புரியுதுங்களா? நாங்கள் எழுதுகிறோம், we write. இதாங்க simple present tense. புரிஞ்சுங்க. எல்லாமே சாதாரண நிகழ்காலம் தான். He she இட்டுக்கு வெர்போட எஸ் வரும்.